அட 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 அட, வாழ்க்கையிலே மொத முறையாக மீனுக்கு ஆயில் மசாஜ் பண்ணி நான் இங்கே தான்ப்பா பார்க்குறேன். என்ன அழகாக குழந்த பிள்ளைய எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டின மாதிரி குளிப்பாட்டினாங்க தெரியுமா? ரொம்ப நாள் கழித்து அது எப்பவுமே தட்டுக்கு வந்ததுக்கப்புறம்தான் பசி வந்து எடுக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் கழித்து கல்லில் கிடக்கிறத பார்க்குறப்பயே நான் கரக்கடிச்சு விழுந்துட்டேன். அப்படியே வயிறு கபகபா கபகபான்னு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலி இதை மீன் சாப்பிடணுன்ற ஆசையை விட அவங்க செய்கிறப்ப உள்ளுக்குள்ளே ஒரு ஆசையை கிளப்பி விட்டுச்சு சார். அது என்னன்னா சி சந்தோஷமாக இருந்த காலத்தில், அது சின்ன வயசில் எந்த கவலையும் இல்லாமல் தெரிஞ்சிருப்போம் இல்லையா? அப்போது வீட்டில் என்ன பண்ணுவாங்க, மீனை வாங்கி நமக்கு ஊரில் வாரச்சந்தை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வரும். அப்போது மீன் இந்த வகையறாக்கள் இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக சந்தையில் போட்டு விற்பாங்க. அப்போ எங்கள் மாமன் இருக்காப்புல, எங்கள் மாமன் என்ன பண்ணுவார், எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு, மாப்பிள்ளை உயிருள்ள மீன் வேணுமா செத்த மீன் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு, அப்போ என்ன மூடு இருக்கோ, சில நேரத்தில் உயிரோடு உள்ள மீன், சில நேரத்தில் வந்து செத்த மீன், நல்ல மீன். மாமா உயிரோடு உள்ள மீனை வாங்க மாமான்னு பல தடவை சொல்லி அந்த உயிரோட மீனை வாங்கி பிளாஸ்டிக் கவரில் தண்ணியில் போட்டு வீட்டுக்கு கூட்டி வந்து அதை கொஞ்சம் நேரம் நீந்த விட்டு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்களை அங்கிட்டு போக சொல்லிவிட்டு அதை அடித்து சாவடித்து அறுத்து நல்லா மசாலாலாம் தடவி அது அந்த எண்ணெய் சட்டியில் பொரிக்கிறப்பயே பக்கத்தில் உட்காந்துருவோம். எத்தனை பேர் அப்படி உட்காந்துருப்பாங்கன்னு தெரில. அது பொரிக்கிறப்பயே சூட்டோட சூட்டாக நாங்கள் உட்காரல அப்படின்னாலும் நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்களை கூட்டிகிட்டு வந்து அந்த முதல்ல ஒரு ரெண்டு மூணு பீஸை எடுத்து நம்ம தட்டில் வச்சுருவாங்க. அது உடம்புல இருக்க அந்த உள்ளேருந்து அதை பிக்கிறப்பயே, சதையை பிக்கிறப்பயே ஆவி அப்படியே வெளியில் வரும். எனக்கு இவங்க அந்த கல்லில் போட்டு அதை பதமாக, அதாவது இந்த வெறும் ரெண்டு மீன் தான் நமக்காகத்தான் அதை போட்டு, ஒன்று கிழங்கா மீன், இன்னொன்று அயிலா மீன். இந்த ரெண்டு மீனையும் நமக்காக போட்டு வெறும் நான் ஒருத்தன் மட்டும்தான் நிற்கிறேன். கடையை மூட போகிற டைமு. நான் கூட சங்கரா இருக்கா, மத்தி இருக்கா, வஞ்சரா இருக்கா, எல்லா என்னென்ன இருக்கான்னு அவன் ஒரே வார்த்தையா, இங்கே பார் ரெண்டே மீன் தான் இருக்குது, மற்ற எல்லாம் முடிஞ்சிச்சு, கடையை காலி பண்ண போகிறேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மீன் ஃபஸ்ட்டு ஒன்று தான் வாங்கினேன், கிழங்கா மட்டும் தான் வாங்கினேன். அடுத்து அதை அவங்க ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டைலை பார்த்தோன்னே நமக்கு இன்னொரு மீனையும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போடுறப்பயே அயிலாவையும் சேர்த்து போட சொல்லியாச்சு. இந்த ரெண்டு மீனை கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் பர்ஃபெக்டாக இருபத்தி ரெண்டு நிமிஷம் குக் பண்ணாங்க இந்த கல்லில் போட்டு. அதை எப்படியெல்லாம் வந்து அவங்க டிசைன் பண்ண, அதாவது தட்டில் வைக்கிறப்போ டிசைன் பண்ணுறது வேறு, கல்லில் கிடக்கிறப்பயே எப்படி பதமாக கொடுத்தாங்க தெரியுமா? அதை அவங்க பார்த்துக்கிட்ட மாதிரி இருந்தால் அதை நீங்கள் பார்க்கலாம் அழகாக. அதை நீங்கள் நிமித்துறாங்க, உருட்டுறாங்க, கிட்டத்தட்ட மீனுக்கு ஒரு மசாஜ் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பேசுகிறப்பயே கேட்டுருந்தேன், ஏன் ப்ரோ இப்போ திடீர்னு நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், ரெண்டு ஒரு அஞ்சாறு பேர் வந்து அட் அ டைமில் என்னைய மாதிரியே வாங்கிட்டா என்ன ப்ரோ பண்ணுவீங்க? வெயிட் பண்ணி தான் ப்ரோ வாங்கணும்.
மீன் வேகலைன்னா உங்களால் சாப்பிட முடியுமா? இல்லை உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், எடுத்து தரேன் அப்படின்னு அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மீனை சுற்றி அவ்வளோ ஆயில் சார், எண்ணெயில் மிதக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. மீனை வறுக்கிறது எப்போயுமே எத்தனை பேருக்கு இது பிடிக்கும்னு தெரியல. மீனை வறுத்துட்டு கடைசியில் அந்த அடியில் சட்டியில் கொஞ்சம் அந்த மொறு மொறுன்னு சில விஷயங்கள் அந்த அடியில் தங்கிடும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்து சாப்பிட்றப்ப வீட்டில் சண்டையெல்லாம் வரும். அவ்வளோ பெரிய மீன் துண்டெல்லாம் சட்டியில் கிடக்கும். அதையெல்லாம் விட்டு விட்டு அந்த மொறு கடைசியில் இருக்கிறது மட்டும் யாருக்கு அதிகமாக சாப்பிட்றது, நமக்கும் தம்பிக்கும் நிறையா சண்டையெல்லாம் வரும். இத்தனைக்கும் அம்மா என்ன பண்ணும், மீன் துண்டையெல்லாம் நம்ம கொண்டாந்து வச்சிடும், மண்டையை மட்டும் அதை எடுத்து சாப்பிடும். இருந்தாலும் மறுபடியும் போய் அம்மாட்ட, அவனுக்கு நீ கூட வச்சுட்ட, அந்த வால் பிஸ்க நீ வந்து அவனுக்கு கூட வச்சுட்ட, எனக்கு நீ வைக்கலை. ஆனால் அவங்க உட்காந்து மண்டையை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது உள்ளே கொதி நம்மளால் உண்மையிலே இதை பார்த்துக்கிட்டு இருக்கப்போ நான் வீடியோ எடுத்தேன், உள்ளுக்குள்ளே எடுக்க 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 அவ்வளோ பசி. அது கொதி கொதிக்கிற பார்க்குறப்ப கையை விட்டு சாப்பிட்லாமான்னு கூட தோணுச்சு. பட் இருந்தாலும் சரி வேண்டாம், டீசெண்டாக இருக்குது, அது கை விரைச்சிடும். அந்த கடையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கடை. ஒரு இந்த இது வீல்ஸில் வச்சுருப்பாங்க தெரியுமா, தள்ளு வண்டியில், அந்த மாதிரி ஒரு கடை. அதில் ஒன்லி சீ ஃபுட்டு மட்டும்தான் போட்டேன். பக்கத்தில் பார்த்தா இன்னொன்று அந்த கிரில்லில் காஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னடா பண்ணுறீங்க, இதுவும் மீனா அப்படின்னா, இல்லைங்க இது சிக்கனு, கஸ்டமர்ஸு கேட்குறாங்க, அதனால் வந்து எடுத்து கொடுக்குறோம். எல்லா வகையான மீனும். முத நாள் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கடையை நடத்துகிறது பசங்க. அத்தனை பேருக்கு என்ன ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தி நாலு வயசு உள்ளே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு மீனை பற்றி அவ்வளோ அழகாக தெரிஞ்சிருக்கு. எந்த மீன் எதை வறுக்கணும், அந்த மீனை எப்படி குக் பண்ணணும் பண்ணுறது. இந்த கடையை நடத்துகிறது பூரா சின்ன சின்ன பசங்க. இன்றைக்கி இருக்கிற பசங்க பல பேரை வந்து எவ்வளோ பேரை வெளியில் பார்த்துருக்கோம். அனாமத்தா, அராத்தா, மண்டகனமாக நிறையா, அதாவது வீட்டுக்கு கட்டுப்படாமல் பொறுப்பு இல்லாமல் பல பேர் சுற்றி பார்த்துருக்கான். அவங்களுக்கு மத்தியில் இந்த பசங்க பண்ணியிருக்க வேலை, இது சம்மருக்காக ஆரம்பித்தாங்களா இல்லை ஒரு தொழிலாக ஆரம்பித்தாங்களா அப்படின்றது தெரில. ஆனால் அந்த பசங்க அதில் இருக்க அந்த டெடிக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல் சார் அது. உண்மையில அதை பார்க்குறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மீனை வாங்கி வச்சு வீட்டில் சாப்பிட்றப்போ அதை விட மன நிறைவாக இருந்தது. ஆனால் ஏன்னா ஒரு சந்தேகத்தோடு தான் வாங்கிட்டு போனேன், இவ்வளோ நேரம் நம்மளை ஏமாத்துறதுக்காகத்தான் அடுப்பில் போட்டு வச்சுருக்காங்களோ அப்படின்ட்டு. அதை பிச்சு பார்க்குறப்போ பஞ்சு பஞ்சாக வந்துருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து ஒரு உண்மையில ஒரு பெரிய மனசு திருப்தி.
ஏன்னா வீட்டில் அதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் அந்த டேஸ்ட்டு வேறு எந்த இப்போ. ஏன்னா இதை சமைக்கிறத பார்த்து இந்த மாதிரி விஷயங்களை சமைக்கிறத பார்க்கணும். ஜென்ரலாக சமைக்கிறத பார்க்கக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிட்றத விட அந்த சமைக்கிறத பார்க்குறது ரொம்ப திருப்தியாக இருக்கும். அருமையாக அந்த ரெண்டு மீன் இருந்துச்சு. உங்கள் ஏரியாவிலே இந்த மாதிரி, அதாவது கடையை பார்க்குறப்பயுமே வந்து அந்த மோசம்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கல்லே பார்க்குறதுக்கு வடிவேலு ஸ்டைலில் சொல்லணுன்னா கண்ணாடி மாதிரி இருந்துச்சு. பல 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 நல்லா சுத்தமாக வச்சுருந்தாங்க. இதில் அல்டிமேட் என்னென்னா அந்த மசாலா அவங்க அரைக்கிறதா, வீட்டில் அரைக்கிறதா. வீட்டில் அரைக்கிற மசாலாவை எடுத்து வெளியில் இருக்க மசாலாலாம் வாங்கி தடவுறது கிடையாதுன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் நாங்களே இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த பையன் கையில் பார்சல் எடுத்து கொடுத்தாப்புல. சந்தோஷமாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு அனுபவம் தானே.